கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு, பஞ்ச காலத்திலும் உணவளித்து காக்கும் தேவன். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 18-19. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. பொதுவாக குழந்தைகளை அவர்கள் பெற்றோர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். பரம தகப்பனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் அக்கினி ஜுவாலை போன்ற கண்களோடு எப்பொழுதும் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறார். பஞ்சம் என்பது செழிப்புக்கு மாறான ஒரு சொல். பஞ்ச காலம் என்பது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை குறிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் பஞ்ச காலம் பல விதங்களில் வரலாம். மழை பெய்யாமல் போகும்போது தண்ணீர் வற்றி போய் பயிர்களை விளைவிக்க தேவையான தண்ணீர் கிடையாமல் போகும்போது ஆகார பஞ்சம் உண்டாகிறது. வேலை வாய்ப்புகளே இல்லாமல் போகும்போது வருமான பஞ்சம், வியாதிகள் சரீரங்களை தாக்கும்போது ஆரோக்கிய பஞ்சம், வேத வசனம் கிடையாமல் போகும்போது வசனத்தின் பஞ்சம் உண்டாகிறது. சமாதானம் பஞ்சம் போன்ற பல விதமான பஞ்சங்கள் தேசங்களை குடும்பங்களை தாக்கலாம். நம்முடைய கர்த்தரின் நாமம் காண்கிற தேவன். கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் செவி சாய்த்து அவைகளுக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. பஞ்ச காலங்கள் வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் பஞ்ச காலங்களில் கூட கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் வராதபடி பராமரித்து போஷித்து காப்பாற்றுகிறார். சத்ருவாகிய பிசாசின் திட்டங்கள் அவருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் பலிப்பதில்லை. அவன் அவருடைய கைக்குள் இருக்கும் ஒருவரையும் நெருங்க முடியாமல் தோற்று போவான். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது, இஸ்ரவேல் தேசமானது சமாரியாவை தலைநகராக கொண்ட வட தேசமாகவும் எருசலேமை தலைநகராக கொண்ட யூதா தேசமாகவும் சாலமோன் காலத்திற்கு பின்னர் பிரிக்கப்பட்டு வெவ்வேறு ராஜாக்களால் ஆளுகை செய்யப்பட்டது. அகாப் ராஜா கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகி அந்நிய தேவர்களை சேவித்தது மாத்திரமல்ல, முழு இஸ்ரவேல் தேசத்தையும் கர்த்தரை விட்டு விலக பண்ணினான். எனவே கர்த்தர் மழை பெய்யாதபடி வானத்தை அடைத்து போட்டார். மழை பெய்யாததினால் பயிர்கள் வாடி பஞ்சம் தேசத்தில் உண்டானது.
ஆனால் எலியா கர்த்தருடைய சொற்படி செய்யும் அவருடைய ஊழியக்காரனாக இருந்தபடினால் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டானது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களில், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். பஞ்ச காலத்தில் கர்த்தருடைய தாசனாகிய எலியாவுக்கு முதலாவது வந்த கர்த்தருடைய வார்த்தை கிழக்கு திசையை நோக்கி பிரயாணம் செய் என்பது. எங்கு செல்ல வேண்டும், எங்கு தங்கியிருக்க வேண்டும் என்று தெளிவாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு போதிப்பார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே காகங்கள் விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். ஊரெல்லாம் தேசமெல்லாம் பஞ்சத்தால் ஆகாரம் இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் பற்றாக்குறையினால் தவிக்கும் போது எலியாவுக்கு சாதாரண உணவல்ல, நேர்த்தியான 2 நேர உணவு மற்றும் இறைச்சி எங்கோ இருந்து காகம் கொண்டு வந்தது. காகத்திற்கு தினமும் 2 நேரம் உணவு கொடுப்பதற்கு ஏதோ ஒருவர் ஆயத்தப்பட்டிருந்தார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதம் இதுவே. எப்படிப்பட்ட பஞ்ச காலத்தில் நம்முடைய வாழ்க்கை, குடும்பம், தேசம், சபை இருந்தாலும் அல்லது ஒரு பஞ்ச காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் நம்மேல் பதிக்கப்பட்டிருக்குமானால் நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எலியாவின் தேவன் நம்முடைய தேவைகளை நிச்சயம் சந்திப்பார், குறைவில்லாதபடி காப்பார். ஆமேன். ஜெபிப்போம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற எங்கள் தேவனே, எங்களது ஆத்துமாக்களை மரணத்திற்கு நீங்களாக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் உயிரோடு காக்கவும் உம்முடைய கண்கள் உமக்கு பயப்படுகிற உம் கிருபைக்கு காத்திருக்கிற எங்கள் மேல் நோக்கமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சுற்றி உள்ள குடும்பங்களில், சபைகளில், தேசங்களில் உள்ள எல்லா பஞ்சங்களையும் பற்றாக்குறைகளையும் நீக்கி எங்களது தேவைகளை பூர்த்தியாக்கப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.